கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். எண்ணெய் பூசி காயங்கள் ஆற்றியே, திராட்சை ரசத்தால் என் உள்ளம் தேற்றியே, மரண தருவாயில் என்னை அவர் கண்டார் அன்பால், எரிகோ நகர் வீதி தனிலே. எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார், எந்த நல்ல இயேசு என் சிந்தை கவர்ந்தார், எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார், என்றென்றும் என் சிந்தை நிறைந்தார், என்றென்றும் என் சிந்தை நிறைந்தார். இந்த பெண்களின் நிகழ்ச்சியின் தியானத்துக்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கு இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்கிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பெண்களாகிய நம்மேல் மனதுருகிற தேவனாக இருக்கிறார். ஏனென்றால் அவர் நம்மை படைத்தவர், நம்மை பற்றி எல்லாமே அவருக்கு தெரியும். அவர் அவருடைய சிருஷ்டிப்புகளின் மேல் இரக்கமும் கிருபையும் அன்பும் உள்ள தேவனாக இருக்கிறார். இந்த வசனம் சொல்லுகிறது, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று. மலைகள் பர்வதங்கள் அப்படி என்று பார்த்தால் நம்முடைய வாழ்விலே மலை போல சில மனிதர்களை வைத்திருப்போம் அல்லது சில காரியங்களை வைத்திருப்போம். அவைகளிலே நம்முடைய நம்பிக்கையை அல்லது அவர்களின் மேல் நம்முடைய நம்பிக்கையை வைத்திருப்போம். அதை தான் மலைகள் பர்வதங்கள் என்று குறிப்பிடுகிறது. அப்படிப்பட்ட நபர்கள் அல்லது அப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையை விட்டு சென்ற சென்று விட்டாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொல்லுகிறார் தேவன். மட்டுமல்ல, என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று நம்மில் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. தேவனுடைய கிருபை எவ்வளவோ விலையேறப்பட்டது. அதை நாம் இந்த உலகத்தில் எங்கும் பெற்றுக்கொள்ள முடியாது. தேவனுடைய கிருபை நமக்கு இருக்குமானால் நாம் எல்லாவற்றிலும் நாம் ஜெயமுள்ளவர்களாகவே காணப்படுவோம். அப்படிப்பட்ட கிருபையை நான் விலக்க மாட்டேன், உன்னை விட்டு விலக்க மாட்டேன் என்று தேவன் சொல்லுகிறார். என் சமாதானத்தின் உடன்படிக்கை, சமாதானம் என்ற ஒரு உடன்படிக்கையை தேவன் நம்மை பண்ணி அதை நிலை பெயராமல் இருக்கும் என்று தேவன் சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, பெண்களாகிய நாம் எந்த சூழ்நிலையிலும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், தேவனுடைய கிருபையும் தேவனுடைய சமாதானமும் என்றைக்கும் நமக்கு உண்டு என்பதுதான் உண்மை.
யாத்திர ஆதியாகம புஸ்தகத்திலே, அதாவது யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று தேவன் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை தேவன் யோசுவாவோடு சொன்னார். மோசே இறந்த பிறகு யோசுவா அந்த தலைமைத்துவ பதவியை எடுத்த பொழுது யோசுவா கலங்கி நின்ற வேளையிலே தேவன் யோசுவாவோடு சொன்ன வார்த்தை தான் இது. நான் நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவன் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதும் இல்லை, மட்டுமல்ல நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்று தேவன் சொன்னார். ஹல்லேலூயா. நான் உன்னை கைவிடுவதும் இல்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. எவ்வளவு அன்பான தேவன், எவ்வளவு உண்மையுள்ள தேவன். அப்படியே யோசுவாவோடு இருந்தார். அன்றைக்கு யோசுவாவோடு பேசின தேவன் இன்றைக்கு அதே தேவன் நம்மோடு பேசுகிறார். நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே நான் வாசிக்கிறோம். இது உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பெண்களாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம் கடந்து போற சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, நமக்கு சாதகமாய் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, நம்மை அழைத்த தேவ தேவன் இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார் என்பது தான் உண்மை. அவர் ஒரு நாளும் நம்மை கைவிட மாட்டார், நம்மை விட்டு விலக மாட்டார். இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கும் பொழுது நமக்கு எந்த ஒரு குறைவும் வராது. இரண்டாவதாக பார்க்கும் பொழுது தேவன் நம்முடைய கண்ணீரை காண்கிற தேவன். ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தின் முதல் பாகம் சொல்லுகிறது, தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். மட்டுமல்ல, தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். ஆகாரும் இஸ்ம இஸ்மவேலும் ஆபிரகாமின் வீட்டிலிருந்து அனுப்பப்பட்டு வனாந்திரத்திலே சுற்றி திரியும் பொழுது தண்ணீர் தீர்ந்து விட்டது. ஆகார் பிள்ளை சாகிறதை என்னாலே பார்க்க முடியாது என்று சொல்லி பிள்ளையை ஒரு செடியின் கீழ் வைத்துவிட்டு தூர போயிருந்தாள். அப்பொழுது அந்த குழந்தை அழுத பொழுது தேவன் தூதன் வானத்திலிருந்து சத்தமிட்டு சொன்ன வார்த்தை தான் இது. ஆகா ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே. பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். ஒரு சிறு பிள்ளையுடைய சத்தத்தை கூட தேவன் கேட்கிறவராயிருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, பெண்களாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த இஸ்மவேல் சிறு பிள்ளை ஜெபிக்கவில்லை, ஆகார் ஜெபிக்கவில்லை, அழுதார்கள். அழுகை, அந்த அழுகையின் சத்தத்தை கேட்டார். அந்த சிறு பிள்ளையின் அழுகையின் சத்தத்தை கேட்ட தேவன் நம்முடைய அழுகையின் சத்தத்தை கேட்க மாட்டாரா? யாத்ராகம புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்த பொழுது தேவன் தேவனை நோக்கி கூக்குரலிட்டார்கள். தேவன் அவர்கள் கூக்குரலை கேட்டேன் என்று சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாமும் கூட நாம் தேவனுடைய நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து பயப்படாதபடிக்கு தேவனிடத்திலே போய் அழுவோம் என்றால், தேவனிடத்திலே நாம் கூக்குரல் இடுவோம் என்றால் நிச்சயமாகவே அதிலே தேவன் வந்து நம்மை விடுவிப்பார். ஹல்லேலூயா. அடுத்தபடியாக லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து சிலுவையில் இருந்த பொழுது அநேக ஜனங்கள் அவரை பின்தொடர்ந்தார்கள். அதில் பெண்களும் இருந்தார்கள். அப்பொழுது அந்த அவர்களை பார்த்துதான் இயேசு சொன்னார், நீங்கள் எனக்காக அழ வேண்டாம். இருபத்தி மூன்று இருபத்தி எட்டாம் வசனம். இயேசு அவர் முக அவர்கள் முகமாய் திரும்பி, எருசலேமின் குமாரத்திகளே, நீங்கள் எனக்காக அழாமல் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள். ஹல்லேலூயா. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, ஏன் அழ சொல்லுறீர்கள் என்று கேட்கிறீர்களா? சூழ்நிலைகள் வரும்போது கவலைப்படுகிறோம். அதனால் நம்முடைய சரீர சுகங்களை கெடு கெடுத்து விடுகிறோம். நம்முடைய சமாதானம் கெட்டு போகிறது. நம்முடைய குடும்ப சமாதானங்கள் கெட்டு போகிறது. அத ஆகவே அப்படிப்பட்ட தீமையான காரியங்களிலே நாம் நமக்கு வராதபடிக்கு நாம் கர்த்தருடைய சமூகத்திலே சென்று அழுவோமானால் நிச்சயமாகவே அந்த சூழ்நிலையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தையும் ஜீ ஜீவனையும் ஜெயத்தையும் தேவன் தருவார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த பெண்களின் நிகழ்ச்சிக்காக நன்றி. ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி இயேசுவே. கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறபடியால் நன்றி. எங்கள் அழுகையின் சத்தத்தை கேட்கிற தேவனாய் இருக்கிறபடியால் நன்றி. கர்த்தர் தாமே எல்லா காரியங்களிலும் ஜெயத்தை தந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.